எழுத்துக்களை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். வாங்க எழுதலாம். இதில் மறைந்திருக்கிற எழுத்துக்களை கண்டுபிடிக்கவும். முதலில் என்ன எழுத்து என்று பார்க்கலாம். இது என்ன எழுத்து? ரா. இர் பிளஸ் ஆ ரா. முதல் எழுத்து ரா. அடுத்ததாக என்ன இருக்கின்றது? ழா. இழ் பிளஸ் ஆ ழா. இரண்டு எழுத்து என்னது? ரா ழா. அடுத்ததாக நா. மூன்றாவது எழுத்து இன் பிளஸ் ஆ நா. நான்காவது எழுத்து ஞா. இன் பிளஸ் ஞா ஞா. நான்காவது எழுத்து நா. மூணு சுழி நா. ஐந்தாவது எழுத்து இல் பிளஸ் ஆ லா. ஐந்தாவது எழுத்து லா. ரா ழா நா நா லா. ஆறாவது எழுத்து ரா. இர் பிளஸ் ஆ ரா. ஏழாவது எழுத்து லா. இல் பிளஸ் ஆ லா. இப்போ மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் படத்தில் உள்ளன? நா ரா ழா லா நா ரா லா. மொத்தம் 7 எழுத்துகள் படத்தில் உள்ளன. இன்னொரு எழுத்து மறைந்திருக்கிறது. யா. இ பிளஸ் ஆ யா. மொத்தம் 8 எழுத்துக்கள். டா. இட்டு பிளஸ் ஆ டா. மொத்தம் 9 எழுத்துக்கள். நா ரா ழா லா நா டா யா லா ரா.